பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, கணபதே, கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடி ஆடி உந்தன் சன்னதி சரணடைந்தோமே. சந்த சித்த சௌபாகியங்கள் யாவையும் தந்தருள்வார் குரு நீயே. பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, கணபதே, கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள சரூபா. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள சரூபா. வேத வேத ஜெய விஜய விநாயக, தேவ தேவ ஜெய விஜய விநாயக, சின்மய பரசிவ தீபா. தேவ தேவ ஜெய விஜய விநாயக, சின்மய பரசிவ தீபா. பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, கணபதே, கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் உன்னை, தேடி கண்டு கொள்ளலாமே, மனதில் தேடி கண்டு கொள்ளலாமே, உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய, உந்தன்னை விளங்கும் பெம்மானே. பிரபோ கணபதே, கணபதி பூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே, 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 கணபதே. கணபதி, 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 கணபதி. பிரபோ கணபதே, பரிபூரண வாழ்வருள்வாயே. சம்போ கணபதே கணபதே கணபதே. ஜெய் விக்ன விநாயக மூர்த்தி கி ஜெய். ஜெய் சரஸ்வதி மாதா கி ஜெய். சாரதே சாரதே ஜகபாணி சாரதே, சாரதே சாரதே வீணாபாணி சாரதே, சாரதே சாரதே புஸ்தகபாணி சாரதே, சாரதே சாரதே வீணாவாணி சாரதே. ஜெய ஜெய தேவி தயாலகரி ஜனனி சரஸ்வதி பாலய மாம். ஜெய ஜய தேவி தயாலகரி ஜனனி சரஸ்வதி பாலய மாம். அமலே கமலா ஜனசகிதே அர்புத சரிதே பாலய மாம். அர்புத சரிதே பாலய மாம். சாரதே சாரதே திருமதிலே சாரதே. ஜெய் வாக்தேவி கி ஜெய். ஜெய் சுப்பிரமணிய மூர்த்தி கி ஜெய். கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான், கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான் குமரன், கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான் குமரன். குன்றம் ஏறி நின்ற குமரா என்று கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான் முருகன், குரல் கொடுப்பான். பூவிதழ் மலர்ந்தருள் புன்னகை புரிவான், பூவிதழ் மலர்ந்தருள் புன்னகை புரிவான். புண்ணியம் செய்தோர்க்கு கண்ணெதிரில் தெரிவான், புண்ணியம் செய்தோர்க்கு கண்ணெதிரில் தெரிவான். கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான் முருகன், கூவி அழைத்தால் குரல் கொடுப்பான் முருகன். தேவியர் இருவர் மேவிய குகனே, தேவியர் இருவர் மேவிய குகனே, திங்களை அணிந்த சங்கரன் மகனே, திங்களை அணிந்த சங்கரன் மகனே, பாவையர் யாவரும் பாடிய வேந்தனே, பாவையர் யாவரும் பாடிய வேந்தனே, பொன்மயிலேறி சண்முகநாதனே பாவையர் யாவரும் பாடிய வேந்தனே பொன்மயிலேறிடும் சண்முகநாதனே கூவி அழைத்தார் குரல் கொடுப்பார். குன்றமேறி நின்ற குமரா என்று கூவி அழைத்தார் குரல் கொடுப்பான் முருகன் குரல் கொடுப்பான். ஐயா முருகையா சுப்பிரமணியா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். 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 ஹர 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 ஹராய நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம பார்வதி ஹர ஹர நம பார்வதி பதியே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பொன்னும் பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்னதன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை எறிவந்த பிரானை என்னம் வைகும் மழப்பயணத்து அணியாரூரானை அன்னம் வைகும் மழற்பயணத்து அணியாரூரானை மறக்கலுமாமே. ஹரஹர நம பார்வதி பதியே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி போற்றி. சிவ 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 சிவ. ஜெய் ஆதிபரா சக்தி மாதா கி ஜெய். ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி. சம்பு மோகினி சம்பு மோகினி சாம்பவி சம்பு மோகினி சாம்பவி சந்திரசேகர மனோன்மணி சிவ சந்திரசேகர மனோன்மணி லாவண்ய காருண்ய காதம்பரி அம்பா காருண்ய லாவண்ய காதம்பரி அம்பா காருண்ய காருண்ய லாவண்ய காதம்பரி அம்பா கருணா விலாசினி புவனேஸ்வரி அம்பா கருணா விலாசினி புவனேஸ்வரி ரஞ்சனி நிரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி மனோரஞ்சனி சிவரஞ்சனி. ஜெயாதி பராசக்தி மாதா கி ஜெய். கல்லாளில் புடையமர்ந்து நான் மறை அரங்க முதற் கற்ற கேள்வி வல்லார்கள் ஆழ்வருக்கும் வாக்கிறந்த பூரணமாய் மறைக்கு அப்பாலாய் எல்லாமாய் எல்லாதுமாய் இருந்ததனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து தொடக்கை வெல்வாம் தட்சிணாமூர்த்தி ஜெய். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர் காஞ்சி சங்கர காமகோடி சங்கர காமாட்சி சங்கர ஹர ஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஹர ஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர் ஜெய ஜெய சங்கர ஜெய சங்கரா. காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு சங்கராச்சாரிய சுவாமிக்கு மகா பெரியவருக்கு ஜெய். ஸ்ரீ ஸ்ரீ மகா பெரியவாளுக்கு ஜெய். ஸ்ரீ ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிக்கு ஜெய். ஸ்ரீ ஸ்ரீ பால பெரியவாளுக்கு ஜெய். ஆஞ்சநேயனை பாடுவோம் சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம் சுந்தர ஆஞ்சநேயனை பாடுவோம் ஆஞ்சநேயனை பாடுவோம் ஆஞ்சநேயனை பாடுவோம், பாடுவோம், பாடுவோம். ஜெய் ஹனுமந்தா, ஜெய் ஹனுமந்தா, அநாதரட்ச ஹனுமந்தா. ஜெய் ஹனுமந்தா, ஜெய் ஹனுமந்தா, அநாதரட்ச ஹனுமந்தா. ஆஞ்சநேய ஹனுமந்தா, அநாதரட்ச ஹனுமந்தா. ஜெய் ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய்.